வணக்கம் மக்களே, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போறோம்னா சாக்கடை வாயன். சாக்கடை வாயன் யார்? இந்த சாக்கடை வாயன் சாட்டை துரைமுருகன். என்ன எங்கே போய் யார் யார்கிட்ட சாட்டை அடி வாங்கிட்டு வந்துச்சுன்னு தெரியல. அந்த சாட்டை துரைமுருகன் ரொம்ப இதாக போட்டுக்கிட்டு தெரியுது. அந்த சாட்டை துரைமுருகனை தான் இன்னைக்கு சாட்டை அடி அடிக்க போகிறோம். அது என்னன்னா, நம்ம தலைவர் வந்து இந்த தலைவா மேட்டரில் இது பண்ணாரு இது பண்ணாரு, மன்னிப்பு கேட்குற மாதிரி பேசினாரு பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுல. அதனால நம்ம நண்பா நம்பிஸ் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்க தலைவர் வந்து அது பொண்ணு விஷயத்துல விஜயலட்சுமி மேட்டர்ல போய் உச்ச நீதிமன்றத்துல நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பா நம்பிஸ் பரப்பி விட்டாங்க. பரப்பி விட்ட உடனே இந்த டிவிகள்ல எல்லாம் அந்த மக்கள் மன்றம் மக்கள் அரங்கம் அப்படின்னு வார வாரம் நம்ம தலைவரை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கு, டிஆர்பி ஓட்டிட்டு இருக்கு. அது மாதிரி ஒரு மக்கள் அரங்கம்னு ஒரு இது நடக்கிற நிகழ்ச்சி நடக்கையில அங்க போய் இந்த சாக்கடை என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்க தலைவர் எங்க சீமான் அண்ணே மட்டும் மன்னிப்பு கேட்டாருன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் இனிமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலா ரொம்ப இதா பேசுறாரு. பேசின உடனே மறுவாரம், அதான் நான் தான் சொல்றேன்ல, டிவி நிகழ்ச்சி பூராமே நம்ம தலைவரை வச்சுதான் ஓடுது. அது மாதிரி திருப்பி ஒரு தலைப்பை வச்சு ஒரு அரங்கம் நடந்துச்சு. அங்க வந்து நம்ம தவெக பேச்சாளர் இருக்கார்ல அனந்தஜித்துன்னு ஒருத்தர், அவரு கொண்டு போயிட்டாரு. நீதிமன்றம் வெளியிட்டுச்சுல அந்த அஃபிடவிட் ஃபைல், அதையே கொண்டுட்டு போய் அந்த காப்பியை அந்த நடுவர்கிட்ட ஒன்றும் தாங்கிட்ட ஒன்றும் வச்சுக்கிட்டு அந்த ஒன்னாவது பாயிண்ட்டையும் ரெண்டாவது பாயிண்ட்டையும் வாசித்து பாருங்க, அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நிபந்தனையற்ற மன்னிப்பு. என்ன மக்களே, சாதாரண மன்னிப்பு இல்ல, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த நான் இதை கொடுத்துட்டேன், அதனால இனிமே நீங்க பேச வராம இருந்துறாங்க சாட்டை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
அப்பாலஜி அஃபிடவிட் வந்து கொடுத்துருங்கடா, நான் வரவே மாட்டேன் அப்படின்னாரு. ஆன்லைன்ல போட்டு நான் பசங்க எங்க சாட்டை என்ன வந்துட மாட்டாரோ அப்படின்ற ஒரு பயத்துல இருந்தேன். அதுக்காக தான் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்தேன். ஒரு காப்பி நடுவர்கிட்ட இருக்கு, ரெண்டாவது காப்பி என்கிட்ட இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியால அஃபிடவிட் 0.1.2 அது இங்க இருக்கும், இல்ல பேஜ்ல போடுவாங்க. அன்கண்டிஷனல் அப்பாலஜி சீமான் அண்ணன் கொடுத்திருக்காரு. இதைத்தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இதுக்காக சாட்டை என்ன பேசாம இருந்துடக்கூடாது.
என்ன அனந்தஜித் ப்ரோ, இதுக்கெல்லாமா ரோசம் வரும்? இது இன்னும் நம்ம தலைவரை பேசிதான் புடிங்கி தின்னுட்டு இருக்கு. இதுக்கு திரள் நிதியெல்லாம் பத்தாது, நம்ம தலைவரை பேசியே வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன சொன்ன சாட்டை, என்ன சொன்ன எங்க தலைவர் தலைவா விஷயத்துல எப்படி அது ஒரு மாடுலேஷன் அவன் சொல்லுவே, இந்த இப்படி இப்படி நின்னாரு இப்படி நின்னாருன்னு கேள்வி சொல்றியே, உன்னைய என்னமோ செஞ்சுட்டாங்கன்னு இந்த அரண்டுகிட்டு இருக்கியே, பத்திரிகையாளர்களெல்லாம் கூட்டி வச்சு ஐயோ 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 ஐயோன்னு இந்த பொம்பளை எல்லாம் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுவுங்கல்ல, அது மாதிரி என்னமோ பேட்டி கொடுத்துட்டு இருக்க, என்னமோ பெரிய வீரை மாதிரி பேசுனா எங்க தலைவர் இப்படி.
தலைவர்னாச்சும் ஒரு வீடியோ தான் போட்டாரு. நீ பப்ளிக்கா நெஞ்சிலை மாறலை அடிச்சுக்கிட்டு அழுகுறியே, நீ எல்லாம் வீரேன்னு வெளியே சொல்லிக்கிடாத. என்ன?
பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதுலடா வீரம். மலர் மாலைகளுக்கும் தூக்கு கயிற்றுக்கும் எவன் ஒருவன் துணிந்து நிற்கிறானோ அவனே உண்மையான வீரன் என்று தெய்வ திருமகனார் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் சொல்லியிருக்காரு. உயிர் உசுர மதுசுக்கு தம்ம டேய், என்னையெல்லாம் எங்க வீட்டுல 2010 தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
திட்டமிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனால் அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரித்தார். மீண்டும் மதுரை பக்கத்தில் என்னுடைய வாகனத்தை நீங்கள் பார்த்தா தெரியும், படம் பிடிச்சி தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கிறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு.
அப்புறம் ஆண்ட கட்சி இருக்கு, ஆள்ற கட்சி இருக்கு. அதை பத்தி நீ ஏதாச்சும் ஒண்ணு பேசுறியா? அவங்கள பத்தி ஒரு 2 வீடியோ போட்டேன்னா எங்க தலைவரை பத்தி தான் நீ 10 வீடியோ 20 வீடியோ போடுற, ஒரு மாசத்துக்கு 30 வீடியோ போடுற. மக்களே, அந்த ஆளோட யூடியூப் சேனல் சாட்டைன்னு ஒண்ணு வச்சிருக்கான். அந்த யூடியூப் சேனல் போய் பாருங்களேன். பொதுமக்கள் விஷயத்தை பத்தி பேசுறானோ இல்லையோ, தூங்கி எந்திரிச்சா விஜய், படுக்க போனா விஜய், விஜய் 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 விஜய்னு விஜயே பேசி நம்ம தலைவரையே பேசி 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 வேற எதுவும் ஏதாச்சும் ஒண்ணு போட்டான்னா அவனுக்கு காசு வராது, வியூஸும் வராது. நம்ம தலைவரை பத்தி போட்டான்னு வைங்களே, அதை வந்து நம்ம திமுக, அதாவது இப்ப இவங்க தான் சைலண்ட் பார்ட்னர் ஆயிடுச்சே, திமுகவே அதை வந்து அப்படியே பரப்பி விடும். அதனால இந்த சாக்கடை வாயன் வந்து நம்ம தலைவரை பேசுனா நல்லா வியூஸ் போகுது, நல்லா காசு வருதுன்றதுக்காண்டி நம்ம தலைவரை தான் பேசிட்டு இருக்கான். அது எப்படி இது எங்க தலைவரை வஞ்சு நீ அந்த காசுல நீ சாப்பிட்டேன்னா அப்ப நீ எங்க தலைவரோட எதை சாப்பிடுற, எதை சாப்பிடுற? கொஞ்சம் கூட ரோசம் இல்ல, கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல மக்களே. இதெல்லாம் வந்து ஒதுக்கி தள்ளுற ஒரு இது. இதை பத்தி பேசணும்னா, இந்த சாக்கடையை பத்தி பேசணும்னா நம்ம வாய் தான் நாரி போகும். அதனால இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் ஜஸ்ட் லைக் தட்டா தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.